என்ன வாழ்க்கை இது! ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த வாழ்க்கையும் போர் அடிக்குது. காலையில் எந்திரிக்கிறோம், ரெடி ஆகுறோம், வேலைக்கு போகிறோம், மறுபடியும் நைட்டுக்கு வர்றோம், சாப்பிட்றோம், படுக்கிறோம், தூங்குறோம். காலையில் மறுபடியும் எந்திரிக்கிறோம், ரெடி ஆகுறோம், வேலைக்கு ஓடுறோம். ஏதோ மிஷின் மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கு வாழ்க்கை. வாழ்க்கையில் ஒரு பிடிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு சில நேரங்களில் அப்படியே பணத்துக்காக ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம்னு நினச்சாலும் ஒரு சில நேரத்துங்களில் என்னடா வாழ்க்கை இது, என்னடா பொழப்பு இது அப்படின்னு தோணுது. என்ன வாழ்க்கைன்னு சத்தியமாக தெரியல. ஒரு என்ஜாய், ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு மண்ணும் கிடையாது. இருக்கிற காலத்தை பூரா அப்படியே கழிச்சாச்சு. நீ என்ன நடக்க போகுது? வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே நமக்கு இந்த பாடு. இன்னும் ரொம்ப பேர் இருக்காங்க, 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம் அப்படின்லாம் வாழ்ந்துருக்காங்க. 30 வருஷத்தையும் தாண்டியும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அவங்கெல்லாம் என்ன வாழ்ந்துட்டாங்க? இனி புதுசாக போய் வாழ போகிறாங்களான்னு எனக்கும் தெரியல. இங்கேயே ஓட்டிட்டாங்க, இந்த மாதிரியே ஓட்டிட்டாங்க. இனி புதுசாக போய் ஊரில் போய் பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாழ போகிறாங்களான்னு தெரியல. மனுஷனுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 60 வயசோ 70 வயசோ அவ்வளோதான். அந்த 60 70 வயசு வரை தான் ஆள் கொஞ்சம் நடமாட்டமாக இருக்கலாம். அதுக்கு மேலே யாருக்கு தெரியும்?